நீ வந்து வட சென்னையில முல்லை நகர்ல இருபத்தி ரெண்டு வீடு எரிஞ்சு போச்சு நீ பதட்டமானினா, அங்கிருந்து கோடு போட்டா மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிஎம் கூட்டு போய் அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு தலைமையில அங்க பெண்கள்லாம் சேர்ந்து அவங்க ஒரு டான்ஸ் வரவேற்பு தந்திருக்காங்க. நீங்க பாத்தீங்களான்னு தெரியல.
ஆமா, காலையில.
ஏங்க மூணு கிலோ, அதாவது ரோம் பற்றி எரிந்த போது ஃபிடில் வாசித்தான் நான் மன்னன். இங்க வீடு பத்தி எரியுதுங்க, எப்படிங்க அந்த நடன நிகழ்ச்சி நடத்துறீங்க? என்னங்க பண்றீங்க? பக்கத்துல இருக்க அதிகாரிகள், அந்த அவர் அவர் சிஎம் சுத்தி எவ்வளவு பேர் இருக்கீங்க, மினிஸ்டர் சுத்தி எவ்வளவு பேர் இருக்கீங்க? இது ரைட் டைமா? உண்மையிலே பத்தி எரியுதுங்க வீடு. தமிழ்நாடு அப்படிதான் பத்தி எரிஞ்சப்போ ஊட்டியில ஒரு உல்லாச பயணம் கேடா. சரி அதை கூட விடுங்க, அவர் ஃபேமிலியா போனாரு, சம்மர் டைம்ல போனாரு, ஒரு ஓரமா அது கூட நான் ஒரு சாஃப்ட் கார்னர் பார்ப்பேன். இங்க வீடு பத்தி எரியுது பிரதர். இப்படிதான் கும்மி டான்ஸ்ல போய், அது பேர் என்ன வள்ளி கும்மியா, அதை இவங்க எதிர்கட்சியா இருந்தப்ப வள்ளி கும்மியை வந்து அதிமுக ஆட்சியில நடந்தப்ப இப்படிதான் சாதியை வளர்க்குறாங்க. ஞாபகம் இருக்கா? இந்த டிஜிட்டல் குண்டாஸ் வச்சிருக்காங்களே ஒரு நாலஞ்சு பேர், அத்தனை பேர் அதை விமர்சனம் பண்ணாங்க. இப்ப சிஎம் கூட்ட போய் ரேம்பை போட்டு உலக ரெக்கார்டு வள்ளி கும்மி நடத்தி, அதே சோசியல் இன்ஜினியரிங், அதே டைனமிக்ஸ், அதே கேஷ் பாலிடிக்ஸ் நடத்தி வச்சுட்டு இது ஒன்றும் தப்பு இல்லையே, அவர் நடந்து தானே போனாரு அப்படின்றது. வீடு பத்தி இருந்த ஏரியாவுக்கு பக்கத்துல வச்சு அவருக்கு வந்து டான்ஸு பார்ட்டி வரவேற்பை தருவது முழுக்க முழுக்க வேற ஒரு உலகத்துல சிஎம் வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.